பிள்ளையான், கருணா, வியாழேந்திரன் போன்றவர்கள் இணைந்து கூட்டமைப்பு அமைப்பது என்பது சாதாரண விடயமாக இருக்கலாம். காலத்தில் என்ன செய்திருக்கின்றார்கள் என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். பிள்ளையான், கருணா, வியாழேந்திரன் போன்றவர்கள் இணைந்து ஒரு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்பதை உருவாக்கி இருப்பதாக நான் அறிந்து கொண்டேன். கூட்டமைப்பு அமைப்பது என்பது சாதாரண விடயமாக இருக்கலாம். ஆனால் அந்த கூட்டமைப்புக்கு உரியவர்கள் கடந்த காலத்தில் என்ன செய்திருக்கின்றார்கள் என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு காலத்தில் ஒரு விடுதலை போராட்டம் என்பதை ஒரு உரிமையோடு போராடிய ஒரு கட்டமைப்பில் இருந்தவர்கள் ஒரு கட்டத்தில் அந்த இயக்கத்தை பிளந்து கொண்டு வந்து அந்த இயக்கத்தை காட்டிக் கொடுத்தவர்கள் என்று கூட சொல்லுகின்றார்கள், மக்கள் சொல்லுகின்றார்கள். ஆகவே இப்படிப்பட்டவர்கள் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்குகின்றார்கள். அதுவும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று சொல்லுகின்றார்கள். வடக்கு கிழக்கில் நாங்கள் இணைந்து செயல்படுகின்ற போதுதான் நாங்கள் பலம் பொருந்திய ஒரு சக்தியாக இருக்க முடியும். மாறாக கிழக்கென்றும் வடக்கென்றும் மலையகம் என்றும் மட்டக்களப்பு என்றும் யாழ்ப்பாணம் என்றும் நாங்கள் பிரிந்து செயல்படுகின்ற போது எங்களுடைய பலமான சக்தியை அளிக்கின்ற ஒரு செயல்பாடாகத்தான் இருக்கும்.